பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, டேபிள் ஃபேன் சுவிட்ச் வந்து சரியான முறையில் நம்மளுக்கு வேலை செய்யலைன்னா, அதாவது சரியான முறையில் நம்மளுக்கு ஒர்க்கிங் ஆகலைன்னா, நாம் அந்த பழுதை வந்து டிஜிட்டல் மல்டிமீட்டரை வச்சு எப்படி ஈஸியாக செக் பண்ணி தெரிந்து கொள்வது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பொறுமையாக பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த கையில் வச்சிருக்கிற சுவிட்ச் வந்து புது சுவிட்ச். இதில் வந்து எந்த ஒரு பழுதுமே இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதாவது கரண்டில் வந்து நம்மளுக்கு ஏசி பவரில் வந்து ஒன்று நியூட்ரல் ஒன்று லைன்னு கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு லைன் வயர் வந்து இந்த இடத்துல கனெக்ஷன் ஆகும். இந்த கனெக்ஷன் ஆகிறது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த உள்ளுக்கு வந்து ஒரு செப்பு தகடுன்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த நேருக்கு நீட்டுக்குமே இங்கேருந்து இங்கே வச்சு நம்மளுக்கு ஒரே தொடர்பாக இருக்கும். இப்போ வந்து நாம் சுவிட்சை வந்து இந்த மாதிரி நாம் ப்ரெஸ் பண்ணி அழுத்தின உடனே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற லைன் கரண்ட் வந்து இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு இது உள்ளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு தகடு மாதிரி இருக்கும். அது வந்து அந்த செப்பு தகடு இந்த கனெக்ஷன் ஆகும். இந்த மாதிரி கனெக்ஷன் ஆகிற நேரம் நம்மளுக்கு டேபிள் ஃபேன் ஓடும். இப்போ வந்து நாம் இதுதான் லைன். இந்த லைனில் வந்து ஒரு ப்ரோபை வந்து நாம் வச்சுக்கொள்ளலாம். இந்த மாதிரி கொடுத்தாச்சு. சுவிட்சை வந்து நாம் இங்கே ஒன் பண்ணியிருக்கிறோம். இப்போ வந்து நாம் இதில் வந்து கனெக்ஷன் கொடுத்து பார்க்கலாம். இந்த டிஜிட்டல் மல்டிமீட்டரில் இந்த ப்ரோப்பை பாருங்கள், கனெக்ஷன் கொடுத்துட்டோம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு டிஜிட்டல் மல்டிமீட்டர் வேலை செய்யுது. இப்போ வந்து நான் சுவிட்சை வந்து ஓப்பன் பண்ணிக்கொள்கிறேன். பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து டிஜிட்டல் மல்டிமீட்டரில் எந்த ஒரு ரீடிங்கும் இல்லை. நான் மறுபடியும் ஆன் பண்ணுறேன். பாருங்கள், வேலை செய்யுது. இந்த மாதிரி நம்மளுக்கு டிஜிட்டல் மல்டிமீட்டரில் ஒரு ரீடிங் வரணும். இந்த மாதிரி ரீடிங் வரலைன்னா நம்மளுக்கு இந்த டேபிள் ஃபேன் இந்த சுவிட்ச் வந்து சரியான முறையில் வேலை செய்யலைன்னு அர்த்தம். இப்போ நாம் அடுத்ததையும் செக் பண்ணி பார்க்கலாம். இதை நிப்பாட்டிட்டோம். இது 1 லைன், அடுத்தது 2 லைன். இதை வந்து இந்த மாதிரி ஒன் பண்ணிக்கொள்வோம். ஒன் பண்ணிவிட்டு இந்த லைன்லேயே நான் மறுபடியும் இதை வந்து இந்த ப்ரோப்பை கனெக்ஷன் கொடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இப்போ 1 லைனை செக் பண்ணி பார்த்தோம். இது வந்து நல்லா இருக்கிறனால நம்மளுக்கு ரீடிங் வந்து சரியாக காட்டுச்சு. இப்போ வந்து 2 லைனுக்கு கனெக்ஷன் கொடுக்குறோம். பாருங்கள், லூஸ் கனெக்ஷனாக இருந்தால் இந்த மாதிரி நம்மளுக்கு விட்டு விட்டு வரும். பாருங்கள், இப்போ சரியாக கனெக்ஷன் கொடுத்துருக்குறோம், வருது. இப்போ இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு ரீடிங் வரலைன்னா இந்த சுவிட்ச் லைன் வந்து கட் ஆகிருக்கும். அதாவது இந்த லைன் ஏசி பவர் கரண்ட் இந்த லைன் வந்து இங்கே நம்மளுக்கு இணைப்பு சரியில்லைன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி ரீடிங் வராது. இப்போ அடுத்த லைனை வந்து நான் செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ இதை வந்து நான் ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணியாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா 3 லைன், அதாவது மூன்றாவது லைன். இதை வந்து ஒன் பண்ணிக்கொள்ளலாம். ஒன் பண்ணிட்டோம். இப்போ இதில் வந்து இந்த ப்ரோபை வந்து நான் உள்ளுக்கு லொக் பண்ணுறேன். கனெக்ஷன் கொடுத்தாச்சு. இப்போ மறுபடியும் வந்து இந்த லைனில் வந்து நான் இங்கே கொடுக்குறேன். பாருங்கள், நம்மளுக்கு டிஜிட்டல் மல்டிமீட்டரில் ரீடிங் நல்லா வருது. பார்த்தீங்கன்னா இப்போ இந்த லைன் நல்லா இருக்குது. இப்போ நான் இதை வந்து இந்த சுவிட்சை வந்து ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், ரீடிங் நம்மளுக்கு டிஜிட்டல் மல்டிமீட்டர்லேருந்து கட் ஆயிரும். பார்த்தீங்கன்னா கட் ஆயிருச்சு. இந்த மாதிரி நாம் இந்த சுவிட்சை வந்து செக் பண்ணி பார்த்து நாம் தெரிஞ்சு கொள்ளலாம்.